அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு முக்கியமான பதிவை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். உஸ்பெகிஸ்தான் நாட்டைச் சேர்ந்த குடும்பம் ஒன்று மக்காவுக்கு உம்ராவுக்காக வந்திருந்தார்கள். அப்போது ஒன்றாக சேர்ந்து உம்ரா செய்துவிட்டு பள்ளிவாசலின் ஒரு ஓரமாக சென்று உட்கார்ந்து தந்தை மகளுடன் விளையாடும் காட்சி சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது. தன் தந்தை ஒவ்வொரு பெண் குழந்தைகளுக்கும் அதிக நேசத்துக்குரியவராக இருப்பார். எந்த அளவுக்கென்றால் தந்தை இல்லாமல் தான் இருக்க முடியாது என்று சிந்திக்கின்ற அளவுக்கு குறிப்பாக பெண் குழந்தைகள் மாறிவிட்டார்கள். மக்காவில் குறித்த சிறுமி தன் தந்தையுடன் விளையாடி அவரின் அன்பை முத்தம் ஒன்றின் மூலம் பெற்றுக்கொள்ளும் இந்த அழகான வீடியோவை பார்க்கும் பொழுது பலர் கண்கலங்கி சமூக வலைதளங்களில் பதிவேற்றியும் வருகின்றார்கள். நபி அவர்கள் கூறினார்கள், சிறுவர்களுக்கு அன்பு காட்டாதவர்கள் எங்களை சார்ந்தவர் கிடையாது என கூறியிருக்கின்றார்கள். ஆகவே நாம் சிறுவர்களுக்கு அன்பு காட்டக்கூடியவர்களாகவும் அவர்களுக்கு எப்போதும் நேரான பாதைகளை கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாகவும் மாறுவதற்கு அல்லாஹ் எம் அனைவருக்கும் அருள் புரிவானாக.